பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் திருமதி இனிகோ ஜோவின் மற்றும் குடும்பத்தினர். டி. சாமிநாதன் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் மற்றும் குடும்பத்தில் இறந்த அனைத்து ஆன்மாக்களின் இளைப்பாற்றிக்காகவும் வேண்டி.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று தாயாம் திருஅவையானது புனித ஆண்ட்ரூ டுங் லாக் மற்றும் அவருடைய தோழர்களுடைய நினைவை கொண்டாடி வருகிறது. அவர்கள் அனைவரும் ஆண்டவருக்காக அவர்கள் உயிரையே கொடுத்தனர். அதன் வழியாக ஆண்டவரோடு நெருங்கி இருந்தனர். ஆக மொத்தம் அவர் தோழர்கள் மட்டுமே 117 பேர் இருந்தார்கள். அவர் அனைவரும் ஆண்டவருக்காக உயிரை கொடுத்தவர்கள். ஆகவே நம்முடைய வாழ்வை ஆண்டவருக்காக அர்ப்பணிப்பதற்கு இந்த திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம். சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவியனை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம் நிலை வாழ்விற்கு அழைத்து செல்வாராக.
ஆமீன்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உம் நம்பிக்கையாளரின் விருப்பங்களை தூண்டி எழுப்ப உம்மை வேண்டுகின்றோம். அதனால் அவர்கள் புனித செயலை பயன்படுத்த மிகுந்த ஆர்வத்துடன் நாட உமது பரிவிரக்கத்தின் பேரார்வத்தை பெற்றுக்கொள்ள செய்வீராக. உம்மோடு தூயாவியார் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 1 முதல் 6, 8 முதல் 20 முடிய. யூதா அரசன் யோயாக்கீமின் மூன்றாம் ஆட்சியாண்டில் பாபிலோனிய அரசன் நெபுகத்நேசர் எருசலேமுக்கு வந்து முற்றுகையிட்டான். தலைவனாகிய ஆண்டவர் யூதா அரசனாகிய யோயாக்கீமும் கடவுளுடைய கோவிலின் கலன்கள் சிலவற்றை அவனிடம் கையளித்தார். அவனும் அவற்றை சீனார் நாட்டிலிருந்த தன் தெய்வத்தின் கோயிலுக்கு எடுத்துச் சென்று அவற்றை தன் தெய்வத்திற்குரிய கருவூலத்தில் சேர்த்தான். அப்பொழுது அரசன் தன் அரண்மனை அலுவலரின் தலைவனாகிய அபஸ்னஸ்க்கு அரச குலத்தையும் உயர்குடிகளையும் சார்ந்த இஸ்ரேல் சிலரை கொண்டு வருமாறு கட்டளையிட்டான். அக்கட்டளையின்படி அவர்கள் உடல் ஊனமற்ற, அழகுமிக்க, எல்லா ஞானத்திலும் தேர்ச்சி பெற்ற, அறிவிலும் உணர்விலும் கல்வியிலும் சிறந்த அரசனின் அரண்மனையில் பணியாற்றும் திறமை பெற்ற இளைஞனாக இருக்க வேண்டும். மேலும் அவர்கள் கல்தேய மொழியில் எழுதவும் பேசவும் கற்றுக்கொள்ள வேண்டும். அரசன் தான் உண்டு வந்த சிறப்பு உணவிலும் பருகி வந்த திராட்சை ரசத்திலும் நாள்தோறும் ஒரு பங்கை அவர்களுக்கு கொடுக்கும்படி ஏற்பாடு செய்தான்.
இவ்வாறு 3 ஆண்டுகள் பயிற்சி அளித்த பின் இறுதியில் அவர்களை அரசன் முன்னிலையில் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்று ஆணையிட்டான். இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுள் யூத குலத்தைச் சார்ந்த தானியேல், அனனியா, மிசவேல், அசரியா என்பவர்களும் இருந்தார்கள். அரசனது சிறப்பு உணவினாலும் அவன் பருகி வந்த திராட்சை ரசத்தினாலும் தம்மை தீட்டுப்படுத்தி கொள்ளலாகாது என்று தானியேல் தம் உள்ளத்தில் உறுதி செய்து கொண்டார். அவ்வாறே தாம் தீட்டுப்படாது இருக்க அலுவலர் தலைவனிடம் அனுமதி கேட்டார். அலுவலர் தலைவன் தானியேலுக்கு பரிவும் இரக்கமும் காட்டுமாறு கடவுள் அருள் கூர்ந்தார். அலுவலர் தலைவன் தானியேலை நோக்கி, உங்களுக்கு உணவும் பானமும் ஏற்பாடு செய்திருக்கும் அரசனாகிய என் தலைவருக்கு நான் அஞ்சுகிறேன். ஏனெனில் உங்களை உயர்ந்த வயதினரை விட நீங்கள் களை குன்றியிருப்பதை அரசன் கண்டால் என் தலையே போய்விடும், நீங்கள்தான் அதற்கு காரணமாவீர்கள் என்றான். தானியேல், அனனியா, மிசவேல், அசரியா ஆகியோர்களுக்கென அலுவலர் தலைவனால் நியமிக்கப்பட்ட மேற்பார்வையாளரிடம் தானியேல் கூறியது, ஐயா, தயவு கூர்ந்து 10 நாள் உம் ஊழியர்களாக எங்களை சோதித்து பாரும். எங்களுக்கு உண்பதற்கு மரக்கறிகளையும் குடிப்பதற்கு தண்ணீரையும் மட்டுமே தாரும். அதற்கு பிறகு எங்களது தோற்றத்தையும் அரசனது சிறப்பு உணவை உண்ணும் மற்ற இளைஞர்களின் தோற்றத்தையும் ஒப்பிட்டு பாரும். அதன்பின் உமக்கு தோன்றபடியே உம்முடைய பணியாளர்களாகி எங்களுக்கு செய்தருளும் என்றார். அவனும் இக்காரியத்தில் அவர்களுக்கு இணங்கி அவர்களை 10 நாள் சோதித்து பார்த்தான். 10 நாள் ஆயின. அரசனது சிறப்பு உணவை உண்டு வந்த இளைஞர்கள் அவர் அனைவரையும் விட அவர்களது தோற்றம் மிக்க கலைகையுள்ளதாகவும் உடற்கட்டு மிக்க செழுமையுள்ளதாகவும் காணப்பட்டது. ஆதலால் மேற்பார்வையாளரான அவர்கள் உண்ண வேண்டிய சிறப்பு உணவுக்கு பருக வேண்டிய திராட்சை ரசத்திற்கும் பதிலாக மரக்கறி உணவையே அவர்களுக்கு கொடுத்து வந்தான். கடவுள் இந்த 4 இளைஞர்களுக்கும் அறிவையும் அனைத்து இலக்கியத்தில் தேர்ச்சியும் ஞானத்தையும் அருளினார். சிறப்பாக தானியேல் எல்லா காட்சிகளையும் கனவுகளையும் உய்த்து உணரும் ஆற்றல் பெற்றிருந்தார். அரசன் தன் முன்னிலையில் அவர்களை கொண்டு வர வேண்டும் என்று குறித்த நாள் வந்தது. அலுவலர் தலைவனும் அவர்களை நெபுகத்நேசர் முன்னிலையில் கொண்டு வந்து நிறுத்தினான். அரசன் அவர்களோடு உரையாடலானான். அப்போது அவர்கள் அனைவரும் தானியேல், அனனியா, மிசவேல், அசரியா ஆகியோருக்கு இணையாக யாரும் காணப்படவில்லை.
எனவே அவர்கள் அரசன் முன்னிலையில் பணிபுரியலானார்கள். ஞானம் விவேகம் சார்ந்தவற்றில் அரசன் அவர்களோடு கலந்துரையாடினான். அப்பொழுது அவனது அரசில் இருந்த எல்லா மந்திரவாதிகளையும் மாய வித்தைக்காரர்களையும் விட அவர்கள் 10 மடங்கு சிறந்தவர்களாய் இருந்ததை கண்டறிந்தான். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் உங்கள் பல்லவி. என்றென்றும் நீர் புகழப் பெறவும் போற்றப் பெறவும் தகுதியுள்ளவர்.
என்றென்றும் நீர் புகழப்பெறவும் போற்றப்பெறவும் தகுதியுள்ளவர்.
எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரே, நீ வாழ்த்தப் பெறுவீராக. மாட்சியும் தூய்மையும் நிறைந்த உம் பெயர் வாழ்த்துக்குரியது. பல்லவி.
என்றென்றும் நீர் புகழ் பெறவும் போற்றப் பெறவும் தகுதியுள்ளவர்.
உமது தூய மாட்சியில் விளங்கும் கோவிலில் நீர் வாழ்த்தப் பெறுவீராக. கரும்புகள் மேல் வீற்றிருந்து படுகுழியை நோக்குபவரே, நீ வாழ்த்தப் பெறுவீராக. உமது ஆட்சிக்குரிய அரியணையர் மீது நீர் வாழ்த்தப் பெறுவீராக. உயர் வானகத்தில் நீர் வாழ்த்தப் பெறுவீராக. பல்லவி.
என்றென்றும் நீர் புகழ் பெறவும் போற்றப் பெறவும் தகுதியுள்ளவர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. விழிப்பாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 21, இறை திருவசனங்கள் 1-4 முடிய. அக்காலத்தில் இயேசு நிமிர்ந்து பார்த்தபோது செல்வர்கள் தங்கள் காணிக்கைகளை காணிக்கை பெட்டிக்குள் போடுவதை கண்டார். வறுமையில் வாடிய ஒரு கைம்பெண்ணும் 2 காசுகளை அதில் போடுவதை கண்டார். அவர், இந்த ஏழை கைம்பெண் எல்லாரையும் விட மிகுதியான காணிக்கை போட்டிருக்கிறார் என உண்மையாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஏனெனில் அவர்கள் அனைவரும் தங்களுக்கு இருந்த மிகுதியான செல்வத்திலிருந்து காணிக்கை போட்டனர். இவரோ தமக்கு பற்றாக்குறை இருந்தும் தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையுமே போட்டுவிட்டார் என்றார்.
ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையும் போட்டுவிட்டார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் அனைவரும் அவரிடம் நம்முடைய வாழ்வை முழுமையாக அர்ப்பணிக்க அழைக்கின்றார். நம்முடைய வாழ்வை முழுமையாக அர்ப்பணிக்கும் பொழுதுதான் அவருடைய பாதுகாப்பில் நாம் எப்பொழுதும் இருந்து அவர் தருகின்ற ஆசீர்வாதத்தை நம்மால் நிறைவாக பெற முடியும். ஆகவே நம்முடைய வாழ்வை முழுமையாக அர்ப்பணிப்பதற்காக நாம் இரண்டு முக்கிய செயல்களை செய்ய வேண்டும். முதல் செயல் என்னவாக இருக்குது என்றால், இந்த நற்செய்திக்கு முன் வாழ்த்தொலியில் கூறியிருப்பது போல நாம் எப்பொழுதும் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். எதற்காக நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும், எதற்காக நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்றால், நாம் ஒருபோதும் ஆண்டவரை விட்டு அகன்று செல்லாமல் இருப்பதற்கு ஆயத்தமாய் இருக்க வேண்டும், எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் வாழ்வு தரும் ஆண்டவரை விட்டு விலகி சென்றோம் என்றால் நம் வாழ்வையே இழந்து விடுகின்றோம். அதுதான் முதல் வாசகத்தில் தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார்கள். இறைவாக்கினர் தானியேலும் அவரோடு இணைந்த அந்த மூவரும் என்ன செய்தார்கள் என்றால், எங்களுக்கு ஆண்டவர் விட்டு நாங்கள் விலகி செல்லக்கூடாது, மாறாக ஆண்டவருக்காக என்னுடைய வாழ்வை அர்ப்பணிக்க வேண்டும் என்று, எங்களுக்கு மன்னருடைய உணவு எதுவும் வேண்டாம், மன்னவர் தருகின்ற இந்த பரிசுகள் எதுவும் எங்களுக்கு வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு, மாறாக ஆண்டவருடைய உகந்த பிள்ளைகளாக நாங்கள் இருப்போம், ஆண்டவருடைய இறை மக்களாக நாங்கள் இருப்போம் என்று அவருடைய வாழ்வை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கிறார்கள். அதே போல் எவ்வாறு இறைவாக்கினர் தானியேல் செய்தாரோ நாமும் அதே போல்தான் செய்ய வேண்டும். அவ்வாறாக செய்யும் பொழுது ஆண்டவர் கூறுகின்றார், நான் உங்களுக்கு ஞானத்தை தருவேன், நான் உங்களுக்கு அறிவை தருவேன், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்று அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். அப்பொழுது அவரோடு எப்பொழுதும் இணைந்திருப்போம். முதல் செயல். இரண்டாவது செயல் என்னவாக இருக்குது என்றால், இந்த பதிலுரை பாடலில் கூறியிருப்பது போல நாம் அனைவரும் அவரை எப்பொழுதும் வாழ்த்த வேண்டும், போற்ற வேண்டும், புகழ வேண்டும். வாழ்த்துவதோ புகழ்வதோ எவ்வாறாக செய்ய வேண்டும் என்றால், அவருக்காக சாட்சிகளாக இருக்கும் பொழுதுதான் அவருக்கு நிறைவான வாழ்த்தை தர முடியும், அவருக்கு நிறைவான புகழை தர முடியும். அதுதான் இன்று நினைவாக கொண்டாடுகின்ற புனித ஆண்ட்ரூ அவர் செய்து வந்தார். ஆண்ட்ரூ டுங் லாக் அவரும் அவருடைய தோழர்களும் செய்து வந்தார். எந்த அளவுக்கு ஆண்டவருக்கு சாட்சிகளாக இருந்தார் என்றால், அவர் ரொம்ப சித்திரவதை செய்தார்கள், கொடுமைப்படுத்தினார்கள். என்னதுன்னா, அங்கிருந்த பேரரசர், நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உண்மையான கடவுள் இல்லை, அந்த திருச்சிலுவையை நீங்கள் கீழே போட்டு மிதித்தால் உங்களை நாங்கள் விட்டு விடுகின்றோம், உங்களுக்கு எந்த சித்திரவதையும் செய்ய மாட்டோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் அந்த புனிதர் இல்லை, என்னுடைய உண்மையான கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான், அவர் வழியாக தான் நான் வாழ்வு பெற்றிருக்கின்றேன் என்று கூறுகின்றார். ஆனால் சித்திரவதை என்னென்ன சித்திரவதை செய்தார்? இந்த பெரம்பால் பயங்கரமா அடிக்கிறாங்க. அடிக்கும் பொழுது என்ன ஆகுது, அவங்க தோள்பட்டையே முழுமையாக வீங்கி போய்விட்டது. அப்பவும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இரண்டாவது சித்திரவதை என்ன செய்தார் என்றால், அந்த சாட்டையால் அடிக்கிறார்கள். எந்த அளவுக்கு அடிக்கிறார்கள் என்றால், அவர் அடிக்கும் பொழுது இரத்தத்தினால் அவருடைய ஆடைகள் அந்த இரத்தத்தில் பதிந்து அவ்வாறு இருக்கிறது, ஒட்டிய போல் இருக்கிறது. அப்பொழுதும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. மூன்றாவது என்ன செய்கிறார் என்றால், உணவு கொடுக்காமல் பட்டினி போடுகிறார்கள், தண்ணீர் கொடுக்காமல் பட்டினி போடுகிறார்கள். அப்பொழுதும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதெல்லாம் செய்துவிட்டு இறுதியாக கேட்கிறார்கள், நீங்கள் மாறுகிறீர்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விட்டு அகன்று போகிறீர்களா? அப்பொழுது அவர் கூறுகிறார், நான் செல்ல மாட்டேன், அவர்தான் என்னுடைய வாழ்வு என்று கூறிக்கொண்டு அவர் ஜெபிக்கிறார். இவ்வாறாக ஜெபிக்கின்றார், நான் உங்கள் அனைவரையும் மன்னிக்கின்றேன் ஆண்டவரே. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ரத்தம் இந்த நிலத்தில் படும் பொழுது இந்த நிலம் நம்பிக்கை என்ற ஒரு விளைச்சலை, இந்த கனியை விளைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு அவர்கள் உயிரை கொடுக்கிறார். எந்த அளவுக்கு உயிர் எடுக்கிறாங்கன்னா, தலையை வெட்டு உயிரை எடுக்கிறார்கள். அதன் வழியாக மிகப்பெரிய ஒரு மறை சாட்சியாக அவர் மாறிவிடுகிறார். அதை பார்த்து கொண்டிருந்த அந்த படை வீரர்கள், யாருடைய தலையை வெட்டி இருக்கிறாரோ அவர் அனைவரும் மனம் மாறி ஆண்டவரிடம் இணைகிறார்கள். அதுதான் ஆண்டவருக்கு செய்கின்ற புகழ்ச்சி. இதுதான் இரண்டாவது செயலாக இருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இந்த இரண்டு செயல்களை செய்யும் பொழுது நம்முடைய வாழ்வை எப்பொழுதும் முழுமையாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு அர்ப்பணிப்போம். ஆகவே இந்த அருளுக்காக அன்னை மரியாவுடைய பரிந்துரை நாடி இந்த தெய்வீக திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம்.
காணிக்கை பொருளாய் என்னை தந்தே, கனிவுடன் என்னை நீ ஏற்றருள் புரிவாய். காணிக்கை பொருளாய் என்னை தந்தே, நறுமணம் வீசும் மலர் போல என்னை நல்கிட வந்தேன் நாயகனே. நறுமணம் வீசும் மலர் போல என்னை நல்கிட வந்தேன் நாயகனே.
பாசமும் நேசமும் பார்வையிலே அதை பாதையாய் கொண்டிட வந்து விட்டேன், என்னை தந்து விட்டேன், காணிக்கை பொருளாய் என்னை தந்தே.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையில் இருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, உமது பெயரின் மாட்சிக்கு ஒப்பு கொடுக்குமாறு நீர் அளித்த புனித கொடைகளை ஏற்றுக்கொள்ளும். இவற்றின் வழியாக நாங்கள் உமது பரிவிரக்கத்திற்கு ஏற்று வாங்கி உம் கட்டளைகளுக்கு என்றும் கீழ்ப்படிந்து வாழ செய்வீராக. எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலும் ஆகும். உம்முடைய அன்பு திருமகன் வழியாக நீர் மனித இனங்களை படைத்தது போல மிகுந்த கனிவிரக்கத்தால் அவற்றை புதுப்பிக்கவும் திருவுளமானீர். ஆகவே படைப்புகள் அனைத்தும் உமக்கு பணி புரிகின்றனர். மீட்படைந்தோர் அனைவரும் ஏற்றவாறு புகழ்கின்றனர். உம்முடைய புனிதர்களும் சிறப்பாக புனித ஆண்ட்ரூ டுங்லாக் மற்றும் அவரது தோழர்களும் ஒரே இதயத்தோராய் உம்மை போற்றுகின்றனர். எனவே வான தூதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உம்மை கொண்டாடி மகிழுடன் எப்பொழுதும் அறிக்கையிட்டு சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்றும் உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியானவர் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திரு தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் ஆகியவர் அனைவருடனும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னி தாயான புனித ஆரோக்கிய மாதா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகியவர் புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்த வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியார் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினால் பயிற்சி பெற்ற நம் அனைவரும் துணிந்து ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலும் இருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கிருக்கும் பேரின்பத்திற்காகவும் என் மீட்பராக இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தல்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் கிறிஸ்துவின் அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குபவர், இதோ நம்முடைய அன்றாட உணவு. செம்மறியின் விருந்திற்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, இப்புனித விருந்தில் நாங்கள் பங்கு பெற்று மகிழ செய்கின்றீர். அதனால் நாங்கள் உம்மிடமிருந்து ஒருபோதும் பிரியாதிருக்க அருள் புரிவீராக.
எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வாழ சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: திருமதி இனிகோ ஜோவின் மற்றும் குடும்பத்தினர். டி சாமிநாதன் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் மற்றும் குடும்பத்தில் இறந்த அனைத்து ஆன்மாக்களின் இளைப்பாற்றிக்காகவும் வேண்டி.